Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. வெறுங்காட்டு விலையில் தென்னந்தோப்புங்கிற டைட்டிலில் இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை வந்து ஆனைமலையிலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து 100 அடிக்கு 16 அடி தடத்தோடு அமைஞ்சிருக்கிற இந்த பூமி மொத்தமாக 5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த பூமிக்குள்ளே நீர்ப்பாசன வசதிக்காக ஒரு கிணறு, 2 போர் அமைச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு போர் வந்துட்டு வாஸ்துப்படி ஜலமூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இனி ஒரு போர் அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதுலேயும் தண்ணி இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 7.5 HPயில் ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குங்க. இந்த சர்வீஸ் வந்துட்டு கூட்டு சர்வீஸுங்க. இந்த கிணத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நீர் ஓடை ஒன்று போய்கிட்டு இருக்குது. அதனால் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல மண்கண்டம் உள்ள ஒரு சூப்பரான பூமிங்க இது. அது போக இந்த பூமிக்குள்ளே ஒரு தொட்டி ஒன்று இருக்குங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டி தான், தண்ணி நிறைய விட்டு வச்சுருக்காங்க. அது கூடவே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 100 தேக்க மரம் இந்த பூமிக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. அது நல்லா பெரிய பெரிய மரமாக தான் இருக்குங்க. அது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஏக்கருக்கு 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற வெறுங்காடு எல்லாமே பார்த்தீங்கனாலே 40-42 லட்சத்துக்கு போயிட்டு இருக்குதுங்க. எல்லா வசதியுமே இருந்தும் ஓனர் வந்துட்டு பராமரிக்க முடியாததால் இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற விலை ரொம்பவே குறைவான விலை தாங்க. இந்த விலையிலிருந்தும் கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கி தரலாங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பூமி உங்களுக்கு பிடிக்கும். இந்த பூமி நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வாங்க. நன்றி.